வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்லபிரமா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் மே மாதம் 19ஆம் தேதி 2025 நடைபெறுகின்ற ராகு கேது பெயர்ச்சி ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து மே மாதம் 19ஆம் தேதி 2025 நடைபெறுகின்ற ராகு கேது பெயர்ச்சி ராசி பலனில் அனைத்து ராசி மேஷம் முதல் மீனம் வரை அனைத்து ராசி என்பவர்களுக்கும் சகல விதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். தற்பொழுது ராகு பகவான் மீன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலும் இருக்கின்றார்கள். 2025 மே மாதம் 19ஆம் தேதி அன்று ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் அதே நாள் மே மாதம் 19ஆம் தேதி 2025 கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ராகு கேது எப்பொழுதும் நேருக்கு நேராக சமசப்தமாக இருக்கக்கூடியவர்கள். மேலும் ராகு மற்றும் கேதுவாகப்பட்டவர்கள் பின்னோக்கி செல்வார்கள். மற்ற 7 கோள்கள் சூரியன் முதல் சனி வரை மற்ற 7 கோள்கள் முன்னோக்கி செல்லக்கூடியவர்கள் கிளாக் வைஸாக. ஆனால் ராகு கேது எப்பொழுதும் ஆன்டி கிளாக் வைஸாக வக்ரகதியில் பின்னோக்கி செல்லக்கூடியவர்கள். எனவே ராகு பகவான் மீன ராசியிலிருந்து அதுக்கு பின் ராசியான கும்பராசிக்கு மே மாதம் 19ஆம் தேதி 2025 பின்னோக்கி கும்பராசிக்கு வருகிறார். கேதுவும் அதே போலவே கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு செல்கிறார். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது ராகு பகவான் கும்பராசியிலே 3 நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்வார். பூரட்டாதி, சதயம் மற்றும் அவிட்டம். கேது பகவான் சிம்ம ராசியிலே 3 நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்வார். உத்திரம், பூரம் மற்றும் மகம்.
ஆகையால் இந்த 2025 மே 19 முதல் அடுத்த ஆண்டு 2026 டிசம்பர் 6 வரை ராகு கேது ஆகப்பட்டவர்கள் அவர்களுடைய ராசி பலனாகப்பட்டது கும்பராசியிலும் கன்னிராசி சிம்மராசியிலும் இருக்கின்ற ராகு கேது ஆகப்பட்டவர்கள் 566 நாட்கள் 566 டேஸ் இவர்கள் இந்த இடத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். எனவே இப்பொழுது ராகு மற்றும் கேது உங்களுடைய ராசிக்கு எவ்வாறு பலாபலன்கள் கொடுக்கவிருக்கிறார்கள் என்பதை காணலாம். தற்பொழுது நாம் mesha raasi அன்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சிகளை தற்பொழுது காணவிருக்கின்றோம். அன்புள்ள mesha raasi அன்பர்களே, மே மாதம் 19ஆம் தேதி 2025 அன்று உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த ராகு பகவான் 11ஆம் இடத்திற்கும், உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த கேது பகவான் 5ஆம் இடத்துக்கும் வருகிறார்கள். ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மே மாதம் 19ஆம் தேதி 2025. அடுத்த ஆண்டு 2026 டிசம்பர் 6ஆம் தேதி வரை இவர்கள் இருவரும் கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் இருக்கப் போகிறார்கள். ஆகையால் மேஷராசி அன்பர்களே, தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை கொண்ட உங்களுக்கு ராகு பகவான் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வருவது மிக மிக அற்புதமான அமைப்பு. கேது பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் வருவது பொதுவாக ராகு கேது என்பவர்கள் 3, 6, 11 இந்த 3 இடங்களில் இருக்கின்ற பொழுது யோகத்தை தருவார்கள். அதே சமயத்தில் மற்ற இடங்களில் சுமாரான பலன்களை தருவார்கள், சில இடங்களில் அசுப பலன்களை தருவார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு ராகு 11இல் இருக்கிறார், அது யோகத்தை தரக்கூடியது என்றால் கேது 5இல் வருவார். ஆகையால் இதை நன்றாக மேஷராசி அன்பர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, ராகு கேது இவர்கள் ஒருவர் யோகத்தை தருகின்ற பொழுது மற்றொருவர் சுமாரான பலன்களை தரலாம் அல்லது அசுப பலன்களை தரலாம். இங்கு ராகு உங்களுக்கு 11ஆம் இடம் மிக அற்புதமான இடத்துக்கு வரும்போது கேது 5க்கு வருகிறார். ஆகையால் ராகுவோடைய யோக பலன்கள் மிக மிக அபரிதமாக உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. மேஷராசி அன்பர்களே, அஸ்வினி, பரணி மற்றும் கிருத்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு ராகுவோடைய நற்பலன்கள் மிக மிக அற்புதமாகவும், கேது 5இல் வருவது மிக மிக நல்ல பலன்களை கொடுக்கவில்லை என்றாலும் ஆன்மீக இறை அருள் இவை கிடைக்கக்கூடிய ஒரு தெய்வ அருள், பிரபஞ்ச சக்தி கிடைக்கக்கூடிய ஒரு நன்மைகளும் உங்களுக்கு இருக்கிறது. ராகுவால் ராஜயோகம், கேதுவால் நன்மைகள். இருப்பினும் இங்கு நீங்கள் மேஷராசி அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்பார். ஏனெனில் ராகு லௌதிக வாழ்க்கை வாழ்கின்ற ஆடம்பர வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர். கேது பேரின்பத்தை நாடக்கூடியவர், பேரின்ப வாழ்க்கை, ஞானம். ஏனென்றால் கேது ஞானக்காரகன், ராகு போகக்காரகன். எனவே உங்களுக்கு ராகுவோடைய நற்பலன்கள் அற்புதமாக கிடைக்கவிருக்கின்றது. இவற்றில் ராகு 11க்கு வருவது உங்களுக்கு யோகம் என்றால், ஒரே சமயத்தில் 2 மாங்காயாக உங்களுக்கு ஏழரை சனி 12ஆம் இடத்தில் சனி இருப்பது அசுப பலன்களை தரக்கூடியது. மேஷராசி என்பர்களே, உங்களுக்கு ஏழரை ஆரம்பித்து விட்டது என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். விரயஸ்தானம் 12ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது சனி 12இல் அமர்கின்ற பொழுது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் கும்ப ராசியிலே ஒரு கிரகம் இருந்தால் அந்த ஒரு கிரகம் சனியோடைய விரய சனியோடைய அசுப பலன்களை தடை செய்யும். 11ஆம் இடத்தில் அமர்கின்ற அந்த கிரகம் வேதகன் என்ற நிலை செயல்பட்டு சனியோடைய அசுப பலன்களை தடை செய்வார். கோச்சார வேதை அவை. அப்படி பார்க்கின்ற பொழுது சனி உங்களுக்கு 12ஆம் இடம் மீனராசியில் வந்து அமர்ந்து விட்டார். இப்பொழுது 11ஆம் இடத்தில் ராகு மே 19 2025 அன்று வருகின்ற பொழுது சனியோடைய அசுப பலன்கள் இருக்காது. எதுவரை? டிசம்பர் 6 2026 வரை உங்களுக்கு 12இல் சனி இருக்கிறார் என்பதை இருந்தாலும் அவர் கெடுபலன்களை செய்ய முடியாது, செய்ய மாட்டார் என்பதை விட முடியாது, அவர் கட்டுப்பட்டு விடுவார். காரணம், 11ஆம் இடத்தில் அமர்கின்ற ராகு வேதகனாக, வேதகன் என்றால் தடை செய்பவன். ஜாதகத்தில் கோள்கள் காரகன், பாசகன், போதகன், வேதகன் என்ற 4 நிலை இருக்கின்றது. காரகன், பாசகன், போதகன், வேதகன். அதை சொல்லணும்னு சொன்னால் போயிட்டே இருக்கும். ஜோதிடம் என்பது ஒரு கடல், சமுத்திரம். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த வேதகன் என்பவன் தடை செய்பவன். இப்பொழுது ராகு உங்களுக்கு 11க்கு வருவதினால் சனியையும் தடுப்பார், ராகுவும் உங்களுக்கு யோக பலனை கொடுப்பார். இது இரண்டு கல், ஒரே கல்லிலே இரண்டு மாங்காய் அடிக்கின்ற நிலை மேஷராசிக்கு வருகின்ற சிறப்பு. அப்படி பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு ராகு 11ஆம் இடத்தில் வருவது மிக மிக நல்ல பலன்களை கொடுக்கும். இங்கு கேது 5இல், ராகு 11இல். ராகுவாகப்பட்டவரை முதலில் பார்ப்போம். ராகுவாகப்பட்டவர் கும்பராசியில் சஞ்சாரம் செய்கின்ற பொழுது 3 நட்சத்திரங்கள் கும்பராசியில் இருக்கின்றது. அதாவது அவிட்டம், சதயம், பூரட்டாதி, இந்த 3 நட்சத்திரங்கள் கும்பராசிக்குரியது. அவிட்டம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், சதயம் 4 பாதம் மற்றும் பூரட்டாதி 1, 2, 3. பொதுவாக ராகு கேது பின்னோக்கி செல்லக்கூடிய கிரகங்கள். ஆகையால் நட்சத்திரங்களும் பின்னோக்கி செல்வார்கள். அப்படி ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு வருகின்ற முதலில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார்.
பூரட்டாதி நட்சத்திரம் குருவோடைய நட்சத்திரம். முதல்ல நம்ம ராகுவை பார்த்துருவோம் நண்பர்களே. மேஷராசி சகோதர சகோதரிகளே, ராகுவோடைய பலன்களை பார்த்து விட்டு அதன் பிறகு கேது 5ல் இருக்கின்ற பலன்கள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ஏனென்றால் ராகுவும் கேதுவும் இரு கிரகங்கள். அதாவது ராகு கேதுவுக்கு சொந்த வீடுகள் இல்லை. அவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டை அடிப்படையில் செய்வார்கள். ஜோதிட ரீதியாக சனியை போல் ராகு, செவ்வாயை போல் கேது என்போம். அப்படி பாருங்க, கும்பராசிக்கு வர அது சனியோடைய வீடு. ஆகிய சனியை போல் ராகு என்றால் ஒரு யோகத்தை செய்யக்கூடியவர் இரட்டிப்பான யோகத்தை செய்ய போகிறார் உங்களுக்கு. மேஷராசி சகோதர சகோதரிகளுக்கு 2025 மே 19 வருகின்ற ராகு பகவான் ஒரு 1.5 566 நாட்கள் மிக மிக நல்ல பலனை கொடுப்பார். இங்கே எந்த நட்சத்திரங்கள் போகிறாருன்னு பார்க்கும்பொழுது முதல்ல அவர் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போகிறார். பூரட்டாதி நட்சத்திரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 19ஆம் தேதி முதல், மே மாதம் 19ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 23 2025 வரை இத்தகைய நாட்கள், இத்தகைய மாதங்கள் உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்கள். 11ஆம் இடம் லாபஸ்தானம். லாபம், எந்த ஒரு முயற்சியிலும் லாபம் கொடுக்கும். இவற்றிலே குருவோடைய பார்வை 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற மேஷராசிக்கு மே 14ஆம் தேதி 3ஆம் இடத்துக்கு குரு வந்து வருகிறார். நம்மளுடைய சேனலிலே Bharat Karma Healing குரு பெயர்ச்சிக்குரிய பலன்கள் மேஷராசிக்கு ஏற்கனவே பதிவேற்றம் செய்துவிட்டோம். அவற்றையும் பாருங்கள். உங்களுக்கு அவர் மிதுனராசியிலே அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக ராகுவை பார்ப்பார். ஏன்னா ராகு 19ஆம் தேதி தானே வர்றார். அதுக்கு முன்னதாகவே அவர் குரு பகவான் மிதுனராசிக்கு வந்துடுறார். மிதுனராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு 9ஆம் பார்வையாக ராகுவை பார்ப்பது சிறப்பு, மிக மிக சிறப்பு. ஆகையால் இந்த நேரத்தில் உங்களுக்கு ராகு 11லே இருப்பதே யோகம். குருவுடைய பார்வை வேறு, குரு பார்வை கோடி நன்மை. பொதுவாக ராகு கேது யாருக்கும் கட்டுப்பட மாட்டார்கள், ஆனால் குருவுக்கு மட்டும் கட்டுப்படுவார்கள். குரு கூட கேது சேர்ந்தால் அது கோடீஸ்வர யோகம், கேல யோகம். குருவும் ராகுவும் சேர்ந்தால் குரு சண்டால யோகம். வாழ்க்கையிலே கலியுகத்துக்கு குரு சண்டால யோகம் மிக மிக முக்கியம். எதற்கும் பயப்படாமல் நான் ஜெயித்தே தீர்வேன்றது ஒரு குரு ராகு சேர்ந்தா. குரு நேர்மையின் வரான ராகு கூட சேரும்பொழுது எதையும் செஞ்சால் சம்பாரிச்சுனுண்டா, நம்ம ஜெயிச்சுனுண்டா அப்படிங்கிறது குரு ராகு சேர்ந்தாதான் குரு சண்டால யோகம். நான் ஆகையால் இந்த குரு ராகுவை பார்ப்போம் உங்களுக்கு லாபம், தொழில் வியாபார உத்தியோகத்தில் மிக அற்புதமான லாபங்களை பெறுவீர்கள். ஏழரை நடந்து கொண்டிருந்தாலும் மேஷராசி சகோதர சகோதரிகளே, ஏழரை ஏழரை அப்படின்ற ஒரு பயம் எல்லோருக்கும் வந்துவிட்டது. சனி ஏழரை சனிப்பா, எனக்கு அஷ்டம சனிப்பா, கண்டக சனிப்பான்ட்டு. அதில் குறிப்பாக அஷ்டம சனியும் ஏழரை சனியும் எல்லாரும் பயப்படுறது இப்போ உங்களுக்கும் இருக்குது. இந்த 1.5 வருஷம்தான், டிசம்பர் 6 2026 வரை சனியால் பாதிக்கலாம். அதுக்கு பிறகு ராகு உங்களுக்கு பயிற்சியாகின்ற பொழுது 11ஆம் இடத்தில் ராகு இருக்க மாட்டார். அப்போ மாதக்கோள்கள் தானே இருப்பார்கள். ஆனால் இப்போ வருகின்ற 566 நாட்கள் 566 டேஸ் கவலைப்பட வேண்டாம் மேஷராசி அன்பர்கள்.
கமெண்ட்டில் எதனா உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் போடுங்க, அதுக்கும் நான் கமெண்ட்டில் விளக்கம் தரேன். ஏன்னா இதை பற்றி டவுட் இருந்தால், எதனா ஒரு சந்தேகம் இருந்தால். ஆகையால் மேஷராசி சகோதர சகோதரிகளே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு புரட்டாதி நட்சத்திரங்களை சஞ்சாரம் செய்கின்ற மே 19 முதல் மே 23 சகல விதத்திலும் உங்களுக்கு யோகம், நன்மை, வெற்றி. அதன் பிறகு நவம்பர் 23 முதல் 2025 நவம்பர் 23 முதல் அடுத்த ஆண்டு 2026 ஆகஸ்ட் 1 வரை, ஆகஸ்ட் 1 வரை உங்களுக்கு ராகு பகவான் சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். சதயம் நட்சத்திரம் அவருடைய சொந்த நட்சத்திரம். பொதுவாக ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்ற பொழுது கவனம் வேண்டும், எந்த ஒரு விஷயத்திலும் நிதானம் வேண்டும். காரணம், ராகு கேது நிழல் கிரகங்கள் என்று கூறினல்லவா, அவங்க வந்து எப்பொழுதும் யாரோடுனா சேரணும், யாருடைய பார்வை இருக்கும், தொடர்பே இல்லாமல் தனித்து இருப்பதே சில சமயங்கள் பாதிப்பை தரும். அதே சமயத்தில் தன்னுடைய சொந்த நட்சத்திரங்கள் இருக்கும்பொழுது ஒரு விஷயத்தில் யோசனை வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது ராகு சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்ற பொழுது உங்களுக்கு சனியால் பாதிப்பு இல்லை. ராகு உங்களுக்கு அவர் சொந்த நட்சத்திர சனிகள் லாபத்தில் அமர்கின்ற யோகம் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எப்பொழுது? நவம்பர் 23 முதல் அடுத்த ஆண்டு 2026 ஆகஸ்ட் 1 வரை. அதுவும் உங்களுக்கு நன்மையும் யோகத்தையும் வெற்றிகளையும் கொடுக்கக்கூடியதாக அமையும். அதன் பிறகு ராகு பகவான் அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். ஆகஸ்ட் 1 முதல் டிசம்பர் 6 2026, ஆகஸ்ட் 1 2026 முதல் டிசம்பர் 6 2026 வரை. அது உங்களுடைய அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம், அது உங்களுக்கு ராசியாதிபதி. சிறப்பு, மிக மிக சிறப்பு. ஆகையால் இந்த ராகு பகவான் குருவோடைய நட்சத்திரத்திலும் பிறகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலும் அதன் பிறகு உங்கள் ராசியாதிபதியான செவ்வாயுடைய நட்சத்திரத்திலும், குரு உங்களுக்கு யோகாதிபதி, செவ்வாய் ராசியாதிபதி. ராகு இந்த பெயர்ச்சியில் 2025 மே 19 ஏற்படுகின்ற இந்த ராகு பெயர்ச்சி உங்களுக்கு பலவிதமான யோகங்கள், நன்மைகள், வெற்றிகள் இருக்கும். சனி 12 இருந்தாலும் பாதிப்பில்லை. அதே சமயத்தில் செலவுகளை கட்டுக்குள் வைத்து கொள்ள வேண்டும். விரய சனி என்பதினால் செலவுகள் ஒரு புறம் வரும். 12ஆம் இடம் விரயஸ்தானம். ஆனாலும் இங்கே லாபத்தில் வந்துட்டு அபரிதமான யோகம் லாபத்தை கொடுக்கின்ற பொழுது வீண் செலவுகளை தவிர்ப்பதின் மூலம் சேமிப்பை நீங்கள் அதிகப்படுத்த வேண்டும். காரணம், இப்போ உங்களுக்கு இந்த 566 நாட்கள் ராகுவால் உங்களுக்கு லாபம்தான், சனியால் பாதிப்பில்லை நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, மேஷராசியில் பிறந்தவர்களே. ஆனால் அதன் பிறகு உங்களுக்கு வரப்போகின்றது ஜென்ம சனி. அது 2027 சனி பெயர்ச்சியில் ஜென்ம சனி வரும். இங்கே 2026 டிசம்பர் 6 உங்களுக்கு ராகு 11 இருக்க மாட்டார்.
அப்போது 11ஆம் இடம் கும்பராசியில் மாதக்கோள்கள் தான் வருவார்கள். அப்போ ஏழரையுடைய பாதிப்பு இருக்குன்றத புரிஞ்சுக்கிட்டு இப்போ வர லாபத்தை நீங்கள் வந்து சொத்துக்களாக, அதாவது ஒரு முடிந்தவரை உங்கள் எதிர்காலத்துக்கு தேவையான ஒரு சேமிப்பாய் நீங்கள் இப்பயே அதுக்கான ஒரு தயார்படுத்தி கொள்வது நல்லது. இதை ஏன் இந்த தருணத்தில் கூறு என்றால், மேஷராசியில் பிறந்தவர்கள் பிடிவாதம், தைரியம், துணிச்சல், அதே சமயம் நண்பர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், சொந்த பந்தங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், மேலும் அரசியல் ஆர்வம், மேலும் எல்லா மக்களிடம் புகழ் பெற்றவர்களாக இருப்பதனால் நிறைய மக்களுக்கு செலவு செய்வதால் இருக்கட்டும், தானமும் தர்மமும் தனக்கு மிஞ்சிதான். எனவே இந்த காலகட்டங்களில் ஏழரை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இப்பொழுது ராகு 11இல் இருப்பதனால் பாதிப்பு இல்லை. ஆனால் அதன் பிறகு சனியுடைய தாக்கம் இருக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் தசாபுத்தி சாதகம் என்னதான் உங்கள் தசாபுத்திகள் சாதகமாக இருந்தாலும் ஏழருடைய தாக்கம் இருக்கும். இப்பொழுது கோச்சார வேதை அடிப்படையில் தான் உங்களுடைய பாதிப்பு சனியால் இல்லை. அதுக்கு அடுத்ததாக பார்க்கின்ற கேது பகவான். கேது பகவானை பொறுத்தவரை அவர் சிம்ம ராசிக்கு வருகிறார். முதலில் அவர் சஞ்சாரம் செய்வது உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரத்தில் மே மாதம் 19ஆம் தேதி முதல், மே மாதம் 19ஆம் தேதி முதல் அடுத்த ஆண்டு மே மாதம் 19ஆம் தேதி, மே மாதம் 19ஆம் தேதி 2025 முதல் இந்த 2025 ஜூலை 21 வரை உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்வார். சிம்மராசியை பொறுத்தவரை கேது சஞ்சாரம் செய்ய போகின்ற நட்சத்திரங்கள் உத்திரம் 1ஆம் பாதம், பூரம் நட்சத்திரம் 4 பாதம், மகம் நட்சத்திரம் 4 பாதம். ஆகையால் கேது பகவானை இப்போ நம்ம பார்க்க போகிறோம் மேஷராசி சகோதர சகோதரிகள். அப்படி பார்க்கும் பொழுது கேது பகவான் உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் வந்து மே 19 2025 முதல் ஜூலை 21 2025 வரை சஞ்சாரம் செய்கிறார். அதன் பிறகு கேது பகவான் பூர நட்சத்திரத்துக்கு செல்வார். பூர நட்சத்திரத்தில் எது வரைக்கும் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 21 2025 முதல் அடுத்த ஆண்டு 2026 அடுத்த ஆண்டு மார்ச் 31 வரை சஞ்சாரம் செய்வார் பூரம் நட்சத்திரத்தில். அப்படி பார்க்கும்போது பூர நட்சத்திரத்துலேயும் அவர் சஞ்சாரம் செய்வார். இப்போ கேது வந்து சூரியனோட நட்சத்திரத்தில் முதல்ல சஞ்சாரம் செய்வது, கேது உங்களுக்கு ராசிக்கு யோகாதிபதி ஆனால் சூரியனோட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வது சிறப்பு. அதே போலவே அதன் பிறகு கேது வந்து உங்களுக்கு பூர நட்சத்திரன்ற சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வது பண வரவை கொடுக்கக்கூடிய யோகத்தை தரும். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் தனஸ்தானம் சுக்கிரனுடைய வீடான ரிஷபம். ஆகையால் இந்த ரிஷபத்துக்குரிய சுக்கிரன் அவரே 7ஆம் இடத்துக்குரிய துலாமுக்கும் அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரனோட நட்சத்திரமே பூரம். அப்போ பூரத்தில் எப்போ வரைக்கும் சஞ்சாரம் செய்வார்? இந்த ஆண்டு 2025 ஜூலை 21 முதல் அடுத்த ஆண்டு 2026 மார்ச் 31 வரை, மார்ச் 31, மார்ச் இறுதி வரை, மார்ச் 30 இந்த காலங்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் கேது சஞ்சாரம் செய்வது யோகத்தை தரும், பண யோகத்தை தரும். கணவன் மனைவி உறவிலே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கேது ஞானத்தை கொடுக்கக்கூடியவர்.
அன்பை கொடுக்கக்கூடியவர் அல்ல, ஆனால் ஞானத்தை கொடுக்கக்கூடிய, இறைவன் மீது அதிக பக்தியை கொடுக்கக்கூடியவர் கேது பகவான். ஆகையால் நீங்கள் சாமி கோயில் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுத்து அந்த எண்ணம் உங்கள் வயதுக்கேற்றவாறு உங்களுக்கு அது பிரியும். ஒரு வயது ஒரு 45 50க்கு மேலே இருக்கிறவங்க இறைவன் மீது அதிக ஆர்வமும் கேளிக்கைகளை தவிர்த்து மற்றும் லௌதிக வாழ்க்கைக்கு தேவையான அன்பு காட்டுறது போன்றவற்றை கேது தடுக்க பார்ப்பார். கேது அவற்றை தடுத்து இறைவன் மீது அதிகமான பக்தியை கொடுப்பார். இருக்கட்டும், பக்தி ஒரு புறம், ஆனால் உறவுகளும் கணவன் மனைவி உறவுகளை கொஞ்சம் விட்டு கொடுப்பல அன்பை காட்டுவதும் நல்லது. இவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் மேஷராசி அன்பர்கள். ஆகையால் கேதுவாகப்பட்டவர் பூரம் நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் சஞ்சாரம் செய்வது ஜூலை 21 2025 முதல் அடுத்த 2026 மார்ச் 31 வரை. அதன் பிறகு மகம் என்ற தன்னுடைய சொந்த நட்சத்திரமான கேதுவோடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார் மார்ச் 31 முதல் டிசம்பர் 6 வரை. அது உங்களுக்கு அதிகமான இறை ஆட்டத்தை கொடுக்கும். இறை அருள், பித்ருக்கள் அருள், மகத்தோடைய அதி தேவதா பித்ருக்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு அதி தேவதா வந்து இருக்காங்க. குறிப்பாக மேஷராசியில் பிறந்தீங்க இல்லையா, உங்கள் அஸ்வினின்னு எடுத்தீங்கன்னா அது சரஸ்வதி. பரணின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் பரணியில் பிறந்தீங்கன்னா துர்க்கை. மேலும் கிருத்திகைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் பிறந்தீங்க ஒன்றாம் பாதம்னா அக்னி. உங்கள் நட்சத்திரத்துக்குரிய அதி தேவதை தேவதா. நீங்கள் அஸ்வினியில் பிறந்தவனா இருந்தால் உங்களுடைய அதி தேவதை வந்து சரஸ்வதி தேவி. நீங்கள் பரணியில் பிறந்தவங்களாக இருந்தால் உங்கள் அதி தேவதை வந்து துர்க்கை அம்மன். நீங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் அதுக்கு அக்னி பகவான். அப்போது இந்த கேது நட்சத்திரமான மகத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்வார் இல்லைங்களா, இது மேஷராசி அன்பர்களே. அப்படி பார்க்கும்போது அந்த அதிதேவதை மகத்துக்கு பார்த்தீங்கன்னா பித்ருக்கள். எனவே ஐந்தாம் இடம் என்பது பித்ருக்கள் ஸ்தானம், புத்திரஸ்தானம் மற்றும் உங்களுடைய பித்ருக்கள், தாத்தா பாட்டி, தந்தை வழி தாத்தா பாட்டி, தாய் வழி தாத்தா பாட்டி. ஆகையால் இந்த காலகட்டங்களில் எப்போ அடுத்த ஆண்டு 2026 மார்ச் மாதம் 31 முதல் 2026 மார்ச் மாதம் 31 முதல் டிசம்பர் 6 2026 வரை இந்த காலங்களில், அதாவது ஏப்ரல் மே, அதுக்கப்புறம் டிசம்பர் 6 வரைக்கும், April May June July August, அப்புறம் செப்டம்பர் அக்டோபர்ன்ட்டு அந்த காலங்கள் வருது இல்லைங்களா, அந்த காலங்களில் மகத்தில் சஞ்சாரம் செய்து நீங்கள் பித்ரு வழிபாடு செய்வதன் மூலம் மிகுந்த யோகத்தையும் நன்மையும். இப்பயே நீங்கள் ஐந்தில் கேது வாரதுனால மேஷராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, ஐந்தில் கேது இருக்கும்போது பித்ருக்கள் வழிபாடு செய்வது நல்லது. பொதுவாக ஜனன ஜாதகத்தில் ஐந்தில் ராகு இருந்தால், ஐந்தில் ராகு இருந்தாலோ ஐந்தில் கேது இருந்தாலோ பித்ரு தோஷம் என்போம். ஐந்தில் ராகு இருந்தாலும் ஐந்தில் கேது இருந்தாலும் பித்ரு தோஷம் என்போம். ஏனென்றால் பொதுவாக ஐந்தில் ராகு இருந்தால் அதிகமான தோஷம். காரணம், உங்களுக்கு ஜாதகத்தில் வந்து ஐந்தில் ராகு இருந்தால் கட்டாயமாக 11ல் வந்து உங்களுக்கு வந்து கேது இருப்பார். அப்போ கேது நன்மையை செய்வார். அதே சமயம் உங்கள் ஜாதகத்தில் வந்து லக்னத்துக்கு ஐந்தில் கேது இருந்தால் 11ல் ராகு இருப்பார், அது யோகம். பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் 11ல் ராகு இருந்தால் ஜனன ஜாதகத்தில் நீங்கள் பாக்கியசாலி.
ஆனால் அதே சமயம் 5ல் கேது இருக்குமே கட்டாயமா, அப்போ அது பித்ரு தோஷம் என்போம். பித்ருக்கள் மீது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். பொதுவாக நாங்கள் ஜாதகத்தை பார்த்த உடனே முதல்ல அவங்க லக்னத்தை பார்ப்போம். லக்னத்தை எதனா பாதிக்கப்படுறாங்க, பொதுவாக ராகு கேது பாதிக்கப்பட்டிருக்கா, லக்னத்தில் ராகு இருக்காரா லக்னத்தில் கேது இருக்காரான்னு பார்ப்போம். லக்னத்தில் ராகு இருந்தால் 7ல் கேது, லக்னத்தில் கேது இருந்தால் 7ல் ராகு. ஸோ யாருன்னா ஒருத்தவங்க லக்னத்தில் இருக்காங்களான்னு பார்ப்போம். முதல்ல அங்கே தான் பார்ப்போம். நீங்கள் நல்ல ஒரு ஜோதிடர் டக்குன்னு முதல்ல லக்னத்தை பார்ப்போம். லக்னம் எப்படி இருக்குது, ராகு கேது சனி இருக்கா, செவ்வாங்க கோபக்காரர் அது பரவாயில்ல, ராகு கேது சனி இருக்கான்றதை முதல்ல பார்ப்போம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் நிம்மதியாக எங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் 5ஆம் இடத்துக்கு டைரெக்டாக போயிடுவோம். காரணம் 5ல் வந்து ராகு கேது இருக்கா, கேது இருக்கான்னு தான் முதல்ல பார்ப்போம். காரணம் கேது இருந்ததுன்னு வச்சுக்கல, பூர்வ ஜென்மத்தில் பித்ருக்களுக்கு ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, உங்கள் தாத்தா பாட்டி வழியில் எதனா ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லை நீங்கள் போன ஜென்மத்தில் யாருன்னா குருவுக்கு எதனா பிரச்சனை பண்ணியிருப்பீங்கன்றது தெரிஞ்சுக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் கேள்வி ஆரம்பிப்போம். பொதுவாக அவங்க ஜாதகம் நான் ஒரு ஜாதகம் பார்க்க 45 நிமிடங்கள் குறைந்தபட்சம் எடுத்துப்பேன். ஏன்னா இதை பார்க்குறதுக்கே எங்களுக்கு 15-20 நிமிஷம் ஆயிரும். அதுக்கப்புறம் தசா புத்திகள் போகணும். எனவே நண்பர்களே, 5ல் கேது இருக்கிறார் மேஷராசி சகோதர சகோதரிகளே, பித்ருக்குள் வழிபாடு செய்வது நல்லது, குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லது. இதுவரை நாம் ராகு கேது நட்சத்திர சஞ்சார நிலைகள் எந்தெந்த மாதங்கள் அப்படின்றத கோச்சார பலன்களை பார்த்தோம். இனி உங்களுடைய ராசிக்கு ராகு கேதுவுடைய பலன்கள் எப்படி இருக்கு, ஸ்தான பலன்கள் பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது ராகு உங்களுக்கு 11ஆம் இடத்துல வரார். லாபஸ்தானம், தொழில் வியாபாரம் லாபகரமாக இயங்கும். சனி ஏழரையாக இருந்தாலும் குருவோடைய பார்வை ராகு மீது இருப்பதனால் இந்த 566 நாட்கள் உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுப்பார் ராகு பகவான். சனிக்குரிய பரிகாரத்தை இந்த நேரத்தில் நீங்கள் செய்து வர வேண்டும். சனிக்கு நம்ம எள்விளக்கு ஏற்றுவது, சனீஸ்வர பகவானுக்கு அனுமன் சாலிசாவை தினந்தோறும் கேட்பது, மேலும் காகபுஜென்ற சித்தரை வணங்கி வருவது. குரு பகவான் உங்களுக்கு யோகாதிபதி, ஆகையால் நீங்கள் குரு வழிபாடு காகபுஜென்ற சித்தரை வணங்கி வருவது. ஏன்னா நம்மளோட சேனல்லையே காகபுஜென்றருடைய ஸ்லோகத்தை 108 முறை ஓம் ஸ்ரீம் ஸ்ரீ காகபுஜென்றை போல அது தினந்தோறும் கேளுங்கள். ஒரு 8 நிமிஷம் வரும். இல்லை நீங்களே சொல்லுங்கள், அது செய்யுங்கள். இதெல்லாம் செய்து வரும்போது ராகுவோடைய லாபம் உங்களுக்கு அதிகரிக்கும். துர்க்கையை வணங்கி வாருங்கள். தொழில் வியாபாரத்தில் லாபம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் புதிய முயற்சியில் எடுக்கின்ற சில அலைச்சல்களை சந்தித்தாலும் இறுதி வெற்றியை பெறுவீர்கள். காரணம் லாபத்தில் வந்திருக்கின்ற ராகு யோகத்தை தருவார். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது குடும்பத்தில் சந்தோஷம் நிலவுமா? நிச்சயம். ராகு 11இல் இருப்பதனால் மனம் தெளிவாக சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த நாள் விஷயத்தில் உங்களுக்கு ராகுவுடைய பலம் இருக்கின்ற போது ஏழரை தாக்கம் குறைவு இல்லை என்பதனால் இல்லை. ஏழரையோடையது கோச்சார வெறுப்பு இந்த ராகு 11 இருக்கிற வரைக்கும் இல்லை. இதை உறுதியாக கூறுவேன். குருமார்கள் கூறியதும் நான் அனுபவத்தில் பல்வேறு ஆராய்ச்சி செய்தது கோச்சார வேதை பலன். அது ஒரு பெரிய சார்ட்டு. அதனால தான் நிறைய பேர் சொல்கிறதே கிடையாது. ராசி பலனை மட்டும் சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டே இருந்துறாங்க. ஆனால் அந்த கோச்சார வேதை சவால் விட்டு நான் உங்களுக்கு அவங்களும் போண்டு மறு பதிவாக போட சொல்லுங்கள். கோச்சார பலன்களை கூறுகின்ற போது கோச்சார வேதை என்பது இருக்கிறதா இல்லையா, இருக்குது அப்படின்னு வாங்க. ஆனால் அது பெரிய சார்ட்டுன்னு ஏன்னா சொல்ல முடியாது. ராகு 1ல் இருந்தால் ராகுவோட கிரகம் இருந்தால் பாதிப்பு இல்லை, சனி 12ல் இருந்தால் 11ல் கிரகம் இருந்தால் பாதிப்பு இல்லை சனியால். இதெல்லாம் அந்த நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். கோச்சார சார்ட், வேதை சார்ட், கோச்சார வேதை சார்ட் அப்படின்னா வரும் லிங்க்.
ஆகையால் அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு தொழில் வியாபார உத்தியோகத்தில் ஏற்ற முன்னேற்றம் வெற்றிகள் இருக்கிறது. குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லவும் வேண்டும். குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கணும். அதே சமயத்தில் ராகு பணத்தை கொடுப்பதனால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் ஒரு சந்தோஷமும் பணத்தின் மீதும் இருப்பதனால் அந்த பண தேவைகள் திருப்திகரமாக இருக்கும்போது சின்ன விஷயத்தை பெருசு பண்ணாமல் பட்டினாலே உங்களுக்கு கணவன் மனைவி உறவிலே சந்தோஷம் நிச்சயம் இருக்கும். காரணம், உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பார்ப்பார் இல்லைங்களா இந்த காலகட்டத்தில். ஆக உங்களுக்கு அதுவும் ஒரு நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த ராகு 11 இருப்பது தொழில் வியாபார உத்தியோகம் மற்றும் குடும்பத்தின் மகிழ்ச்சி. மற்றபடி பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவங்களும் இந்த தொழில் வியாபார உத்தியோகத்தில் ஏற்றத்தை உத்தியோகத்திலும் ஏற்றத்தை பெறுவீர்கள். அரசியல் என்று பார்க்கும்போது மிக சிறப்பான பதவி யோகத்தை கொடுக்கும் மற்றும் கலைத்துறையிலே மிகப்பெரிய ஏற்றங்களையும் வெற்றிகளையும் நீங்கள் அடைவீர்கள். மொத்தத்தில் மற்ற இந்த நிலையில் பார்க்கின்ற மாணவ கண்மணிக்கு ராகு வந்து 11 இருக்கிறதுனால போகத்தை தான் கொடுப்பார். கல்வியில் வந்து ராகுக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லை. இதெல்லாம் ராகுவால் ஏற்படக்கூடியது. கேது உங்களுக்கு 5ல் இருப்பது ஆன்மீகத்தின் மீது நாட்டம், ஆன்மீகத்தின் மீது பற்று. ஒருபுறம் 7.5 இருப்பதனால் இறை நம்பிக்கை அதிகரிக்கும். கடவுள் மீது ஒரு நம்பிக்கையும் பிரபஞ்சத்தின் மீது ஒரு பற்றுதலும் இருக்கும். கேது பிரபஞ்சத்தின் நாட்டத்தை கொடுக்கக்கூடிய ஞானக்காரகன். எல்லாமே ஞானம் என்பது நம் மனமே தெய்வம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தில் ஒரு ஆழ்ந்த ஒரு சிந்தனையை கொடுக்கும். இறைவனை மட்டுமல்ல குருவை தேடுவீர்கள். குரு நாட்டம் அதிகரிக்கும். எனவே ராகு கேதுவோடைய அந்த இணைப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகுந்த பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் காலபுருஷ தத்துவத்தின் 5ஆம் வீடே சிம்மம். ஆகையால் அந்த வீட்டில் கேது அமர்கின்ற பொழுது உங்களுக்கு இந்த தெய்வ அருள் கிடைக்கும், பிரபஞ்சத்தின் அருள் கிடைக்கும், உங்களுடைய பித்ருக்கள் அருள், குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். எனவே இந்த ராகு கேது பெயர்ச்சி மேஷ ராசியை பொறுத்தவரை தொழில் வியாபார உத்தியோகத்தில் எண்ணிய காரியங்கள் தடையின்றி நடைபெற புதிய இடங்கள் வாங்கக்கூடிய யோகம், புதிய தொழில் வியாபாரம் துவங்குவதற்குரிய சாதகமான பண வரவு. ஆனால் அதே சமயத்தில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் வராது இருக்கும். சனி இங்கே 12ல் இருக்கார் என்று மறந்துடாதீங்க, அதுவும் இருக்கிறது. ஆனால் அவரால் பாதிப்பில்லை என்பதால் திட்டமிட்டு காரியம் செயல்படக்கூடிய திறமையும் ஆற்றலும் மன உறுதியும் கொடுக்கும் ராகு. ஆகையால் இந்த பயிற்சியில் ராகு உங்களுக்கு 95% யோகத்தையும் கேது அவர்கள் மீது 5% இறை நம்பிக்கை முழு அருளையும் பெற வைப்பார். எனவே இந்த பெயர்ச்சி ராகு கேது ராசி பலன் உங்களுக்கு கோச்சார் ரீதியாக மிகுந்த நன்மைகளையும் யோகத்தையும் வெற்றிகளையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கு. ஆகையால் கணபதி வழிபாடு தினந்தோறும் செய்வதும், துர்க்கை வழிபாடு செவ்வாய்க்கிழமை அன்று ராகு காலத்தில் செய்வது, அல்லது ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை வேலை நாட்கள் இருக்கிற வேலையில் இருக்கின்றவர்கள் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்திலே காலபைரவர் வழிபாடும் துர்க்கை வழிபாடு, காலாஷ்டமி என்று துர்காஷ்டமின்னு சொல்வோம். அஷ்டமியிலே துர்காஷ்டமி என்று நீங்கள் துர்க்கை வழிபாடு செய்வதால் ராகு பகவானுடையும் கேது பகவானுடைய கேது ராகுவோடைய அருளை அதிகப்படியாக நீங்கள் பெறுவீர்கள். கேது 5ல் இருப்பதனால் தினந்தோறும் நீங்கள் கணபதி வழிபாடு செய்து வருவதையும், வீட்டில் ஒரு கணபதி சிலை ஏந்தி வைத்து மஞ்சளை பிடித்து வைத்தால் கூட விநாயகர், வினைகளை அகற்றக்கூடிய விநாயகருடைய சிலையை ஒன்று வைத்து அவர்களுக்கு தினந்தோறும் பன்னீர் அபிஷேகம் செய்யுங்கள். முடிந்த இரு முடியும் நம்மளால் பன்னீர் அபிஷேகம் செய்தால் கூட விநாயகருக்கு பிடிக்கும். ஆக பன்னீர் பாட்டில் ஒன்று வாங்கி கொள்ளுங்கள், அதெல்லாம் ரொம்ப விலை கம்மி. அந்த பன்னீர் அபிஷேகமாக தினந்தோறும் காலையிலே ஓம் தூம கேதுவே நமகா. தூம கேது, தூமா என்றால் ராகு, கேது என்றால் அது கேது பகவான். தூம கேது என்பது கணபதியோடைய ஒரு பெயர். ஓம் தூம கேதுவே நமகா, ஓம் தூம கேதுவே நமகா என்ற மந்திரத்தை கணபதிக்கு அபிஷேகம் செய்யும்போது செய்யுங்க. ராகு கேது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளையும் யோகத்தையும் தருவார்கள். மேஷராசி சகோதர சகோதரி, இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்கள் வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக்கிற்கு ஷேர் செய்யும்படியும், நம்மளோட ராகு கேது பயிற்சியிலே மற்ற ராசிகளிலே ஏற்றுவோம். அதில் உங்களுடைய குடும்பத்தினுடைய ராசி பலன்கள் இருந்தால் அவற்றையும் பார்த்து உங்களுடைய பேராதரவை தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் வணங்கும் பித்ருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் 2025 மே 19 நடைபெறுகின்ற ராகு கேது ராசி பலனிலே உங்கள் ராசியான மேஷ ராசிக்கு சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.